அதே போல அந்த மருத்துவர்கள் மருத்துவர்களுக்கு அந்த ஆய்வு, ஒரு கிட்னி ஒரு உடல் உறுப்பை தானம் செய்யும் பொழுது அது உறவினர்களா என்ன என்பதை ஆய்வு செய்யணும். அதே போல அந்த ஆய்வு செய்து அதற்கான ஆவணங்களை சரிபார்த்து தான் அந்த உடல் உறுப்பை மாற்றுவதற்கான தேவைகள் அந்த மருத்துவர்களுக்கு நிர்வாகத்துக்கு இருக்கும். ஆனால் இந்த மருத்துவர்கள் என்ன செய்யறாங்கன்னா பணத்திற்காக கூலிப்படையை போல செயல்பட்டு ஆவணங்களை சரிபார்க்காமல், அதாவது சரிபார்த்தது போல ஒரு ஒப்புதலை கொடுத்து விட்டு இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது போலதான் இங்க இருக்கு. பள்ளிப்பாளையம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு விசைத்தறிகள் நசிவடைந்து போச்சு. அவர்கள் அந்த விசைத்தறி கூடங்கள்ல வாங்கக்கூடிய முன்பணம், அதே போல கந்து வட்டி, மீட்டர் வட்டி, மைக்ரோ பைனான்ஸ் போன்றவற்றில் பணத்தை வாங்கிட்டு அவர்களால் கட்ட முடியாத போது இந்த போல கிட்னியை விற்பதற்கான வேலைகளை தொடர்ந்து நடந்துட்டு, இது புரோக்கர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொரு பிளட் வகைக்கும் ஒவ்வொரு மாதிரி ரேரா இருக்கு. அந்த அது ரேரான கிட்னி கூட ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் ரூபாய்க்கு வித்துட்டு இவங்ககிட்ட சொற்ப தொகை, இதுதான் நீங்களா சொல்றீங்க அஞ்சு லட்சம் நம்ம கொடுத்துருக்காங்க. ஒரு சிலர்லாம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வரைக்கும் கூட வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்ப இவர்கள் புரோக்கர்கள் தான் அதிகப்படியான இந்த இதுல பணத்தை சம்பாதிக்கிறாங்க. அந்த உடல் உறுப்பை இழந்தவர்கள் ஒரு இறுதி வரை அந்த ஒரு ஒரு கிட்னி வச்சு இருக்கிறவங்க அவங்க சரிபடிய சரியான வேலை செய்ய முடியாது. அவங்க என்ன ஆகுன்னு பாத்தீங்கன்னா அவங்க இந்த கிட்னி வித்துட்டு வந்து அந்த கொடுத்த காசு அவங்க மருத்துவ செலவுக்கே அது சரியாயிடும். அந்த அஞ்சு லட்சம் நீங்க சொல்ற அந்த அஞ்சு லட்சம் ரூபா. ஆனால் ஒரு சிலர்லாம் கொடுத்துட்டு வந்து மருத்துவ செலவுக்கு பத்தாம அதை கடன் கூட வாங்கி அவங்க செலவு பண்ணதான் இங்க பள்ளிப்பாளையத்தினுடைய வரலாறா இருக்கு.
சரி, அதே சமயத்துல இப்ப கிட்னி ஒருத்தங்க கொடுக்குறாங்க, அவங்க வந்து புகார் அளிக்கிறதுக்கு முன் வர மாட்டேங்கிறாங்க.